அனைவருக்கும் வணக்கம். Tiruchendur Murugar Thunai. இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாடிக்கையாளர் ஒருத்தர் வந்திருந்தாங்க. ஸோ அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது அந்த ஜாதகர்கிட்ட, சார் நீங்கள் வேலை மற்றும் தொழில் சம்மந்தப்பட்ட கேள்விக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாம் சார், வேலை சம்மந்தப்பட்ட கேள்விக்காக தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. சார் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வேலையை விட்டுருக்கணுமே, தற்சமயத்தில் உங்களுக்கு வேலை இருக்காதே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் சார் வேலையை விட்டுட்டேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று காலகட்டங்களில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரும் பணம் ஏதாவது லாஸ் பண்ணிங்களா சார், கடன் ஏதாவது நெருக்கடி இருக்குங்களான்னு கேட்கும்போது, எட்டு வருஷமாக நான் வந்து டூ வீலர் சர்வீஸ் சென்டர் நான் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். ரொம்ப கடன் நெருக்கடியாகி நான் வந்து அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். பெரிய அளவுக்கு எனக்கு பிஸ்னஸ் கை கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவ்வளோ பெரிய சர்வீஸ் சென்டர் என்னால் ரன் பண்ணிவிட்டு வேலைக்குன்னு மாத சம்பளத்துக்கு போகும்போது என் மனசு இடம் கொடுக்கல சார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இப்போ எனக்கு வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சார் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் சொல்கிற மாதிரி ஒரு மூணு பரிகாரங்களை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், கண் கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சார் என்ன பரிகாரம் சொல்லுங்கள் சார், நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. சார் முதல் பரிகாரமாக பார்த்தீங்கன்னா, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, நம்ம டெய்லி முகம் பார்ப்போம் இல்லையா, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை உடஞ்ச கண்ணாடியில் நீங்கள் முகம் பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது கண்ணாடியை உடைக்கணும். அதுக்காக நீங்கள் டெய்லி கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி உடைக்க வேண்டாம். மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டியூப் வச்சுருப்பாங்க, அந்த டெஸ்ட் டியூப் வாங்கிக்கோங்க, சின்னதாக இருக்கும். அதை டெய்லி ரெண்டு பீஸ் வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேயே உடச்சிருங்க. இது ரெண்டாவதாக பண்ணுங்க. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா கோவில் பரிகாரம்னு பார்க்கும்போது நரசிம்மர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இது சனிக்கிழமை நாள் தான் சார் போகணும், ரெண்டு முறை போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவர் பொறுமையாக அந்த பரிகாரங்கள்லாம் கேட்டுட்டு, சார் நான் ஏதோ உங்கள்கிட்ட வந்தால் எனக்கு தீர்வு கிடைக்குன்னு பார்த்தா நீங்கள் என்னென்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, கண்ணாடி திருப்பினா தான் ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி கண்ணாடி உடச்சா தான் எனக்கு வேலை கிடைக்குங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாங்க. சார் இது காமெடி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை உட்படுத்தி தான் நான் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் நான் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது கேட்குறவங்களுக்கோ பார்க்குறவங்களுக்கோ காமெடியாக தான் தெரியும். ஆனால் அந்த பரிகாரங்களை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இது நெல்லை வசந்தன் ஐயா கண்டுபிடிச்ச N K V முறைப்படி சொல்லக்கூடிய பரிகாரங்கள் முறை நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன அந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இழந்த செல்வத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல வருமானத்தோட. வேலையில் உங்களுக்கு கண்டிப்பாக அலைச்சல் அதிகமாக இருக்கும் சார். அலைச்சல் உள்ள வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிவகுமார் இல்லை சங்கரமூர்த்தி அப்படிங்கிற பேரில் யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலயமா கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த வாடிக்கையாளர் உடனே, சார் சிவகுமாருங்கிறது என்னோடய தாய்மாமா பேர் சார் அப்படின்னு சொன்னாங்க. சொல்ல முடியாது சார், அவர் மூலயமா கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம வழி அனுப்பி வச்சோம். அந்த வாடிக்கையாளர் இப்போ ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி கால் பண்ணாங்க. சார் நீங்கள் சொன்ன நாள்லேருந்து நான் ஒரு ரெண்டு வாரம் தான் சார் நான் கோவிலுக்கு போனேன். அதே மாதிரி கண்டினியூவாக அந்த கிளாஸ் உடைக்கிறது, உடஞ்ச கண்ணாடியில் நான் முகம் பார்த்தது, இதெல்லாமே நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் மாமா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எனக்காக நிறைய இடத்துல வேலை கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது எனக்கு ஒரு வேலை கிடச்சிது, நல்ல வருமானம். நான் இருந்த ஃபீல்டுலேயே, அதாவது டூ வீலர் ஷோரூமில் ஃபினான்ஸ் செக்டரில் வந்து எனக்கு வேலை கிடச்சிருக்கு சார். நல்ல சம்பளம் நான் வாங்குகிறேன். ஆனால் எனக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. நேரில் வந்து எனக்கு சொல்லிவிட்டு நன்றியும் சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதனால் இதில் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பை பொறுத்து தான் இந்த பரிகாரங்கள் மாறுமே தவிர இது வந்து ஒரு பொதுவான பரிகாரங்கள் கிடையாது. ஸோ அதனால் இவருக்கு இந்த மாதிரி ஒரு பலனை நம்ம சொன்னோம். அவருடைய ஜாதகத்தில் துலா லக்னத்தில் பிறந்த ஜாதகம், லக்னத்திலேயே சந்திரன், நாலாம் இடத்துல சனி. சனி லக்னத்தோட தொடர்பு கொள்கிறனால அவங்களுக்கு பார்த்தசாரதி கோயிலுக்கும் நரசிம்மர் கோயிலுக்கும் அவருக்கு போக சொன்னேன். வாடிக்கையாளர் ரொம்ப சந்தோஷமாக எனக்கு வேலை கிடச்சிருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பத்து நாளுக்கு முன்னாடி தான் வந்து சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. சார் இந்த தொகுப்பை நான் ஒரு வீடியோவாக நான் யூடியூப்பில் பதிவு பண்ணலாமா அப்படின்னு அந்த வாடிக்கையாளர்கிட்ட கேட்கும்போது, சார் தாராளமாக பதிவு பண்ணுங்கள், என்னுடைய பெயரும் தேதியை மட்டும் அதில் மென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் அந்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஜாதகத்துக்கும் நீங்கள் பலன்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற அந்த டிஸ்பிளேயில் இருக்க நம்பரை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய ஜாதக விவரங்களை அதில் சென்ட் பண்ணி உங்கள் ஜாதகத்துக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். மேலும் பல ஜாதக ஆய்வுக்கான பலன்களை தொடர்ந்து நம்ம சேனல் மூலயமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.